இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கழக படையை கட்டமைக்கும் பணியை துவங்கினார் கழக இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முழுவதும் சென்று கழக தொண்டர்களை ஊக்கப்படுத்துகிறார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்

ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் சிறப்பாக செயல்பட்ட கழக உடன்பிறப்புகளை கௌரவிக்கிறார் தன்னார்வலர்களுடன் கழக உடன்பிறப்புகள் அனைவரின் கருத்துகளையும் கேட்டு அனைவரின் குரலுக்கும் செவி மடுக்கிறார் கழக இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கழக ஆட்சியை மீண்டும் அமைத்து சாதனை படைப்போம் அந்த நாம జయిచాగా వే